அதே மாதிரி நாங்கள் மாற மாட்டோம். வெளியே எட்டு மணிக்கு போகிறோம், வேலை இருக்குன்னா போவோம். இங்கே இருக்க எல்லா அம்மாக்கும் கேட்குறேன், எல்லா பாட்டிக்கும் கேட்குறேன், எல்லா பெண்களுக்கும் கேட்குறேன், உங்க பையன்கிட்ட சொல்லுங்க, கருப்பா பார்த்தா கருப்பா இருந்தாலும் அழகா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க, குண்டா இருந்தாலும் என்ன மாதிரி சூப்பரா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க, சப்பியா செமையா இருக்கேன்னு சொல்ல சொல்லுங்க.
Thank you doctor.
உனக்கு சின்னவளா இருந்தா தங்கச்சின்னு சொல்லி கொடுங்க, பெரியவளா இருந்தா அக்கான்னு சொல்லி கொடுங்க, அம்மா மாதிரி இருந்தா அவ சித்தியில பெரியம்மான்னு சொல்லி கொடுங்க. நாங்க மாற மாட்டோம்யா. உங்க ஆண் வர்க்கத்துக்கு சொல்லித்தாங்க, சித்தப்பாக்கு சொல்லித்தாங்க, உன் புருஷன் திட்டினா புருஷனுக்கு சொல்லித்தாங்க, அவனோட அப்பாவுக்கு சொல்லித்தாங்க, மாமியார் மாமனாருக்கு சொல்லித்தாங்க. ஆனா தயவு செய்து வெளியில் நடக்கிற இந்த மாதிரி விஷயங்களுக்கு பெண் குழந்தைகளை வீட்டுல வச்சிடாதீங்க, படிப்பை நிறுத்திடாதீங்க. பதிலுக்கு அவ போறால அவ கூட நீ போடான்னு சொல்லுங்க, நீ தான் பாத்துக்கணும்னு சொல்லுங்க. ஆண் மக்களுக்கு சொல்லித்தாங்க, நாங்க மாற மாட்டோம், நாங்க வளர்ந்து வந்துட்டு இருக்கோம், சரித்திரத்தை மாற்றுவோம்.
கம்பன் சொல்ல வந்து ஆனால் கூச்சம் கொண்டு எழுதா ஓருவமை நீ. வர்ணம் சேர்க்கும் போது வர்மன் போதை கொள்ள முடியா ஓவியமும் நீ. எல்லோரா சிற்பங்களும் மீது காதலுறும், உயிரே இல்லாத கல் கூட காமமுறும். உன் மீது காதல் கொண்ட.